வணக்கம், இது Stories With Selvi. உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் மூன்று தொடக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் பத்து. தூதுவன். உகந்திகா! வெறுமையாய் இருந்த அந்த கோட்டை முழுவதும் அவளது பெயர் மீண்டும் மீண்டும் எதிரொலித்தது. தன்னெதிரே சிலை போல் நின்று கொண்டிருந்த அழகான இரு ஆண்களைக் கண்டவளின் கண்கள் ஈரத்தில் கசிந்தன. கண்ணீரின் பளபளப்புக்கு ஈடு கொடுக்கும் வகையில் அவளது இதழ்களில் புன்னகை பளபளத்தது. கடைசியாக மனதில் தோன்றிய எண்ணம் நெடிய பெருமூச்சுடன் அவளின் முகத்தில் நிம்மதியை படரவிட்டது. அவளைக் கண்ட அந்த இருவரிடமும் இருந்தும் எந்த பேச்சும் மூச்சும் காணாமல் போக அவர்களை நோக்கி எட்டு எடுத்து வைக்க சென்ற உகந்திகாவின் அருகில் அவளுக்கு அரணாக வந்து நின்றான் லங்கா. தேவி! அவனது குரலில் கவனத்திற்கு ஈடாக கவலையும் மிகுந்திருந்தது. ஒருமுறை அங்கு இன்னமும் சிலையாய் நின்றிருந்த அவர்களின் மேல் ஒருவித பார்வையை செலுத்திவிட்டு உகந்திகாவை நோக்கி திரும்பினான். அனைத்தும் நலமா? சோர்ந்து களைத்திருந்த அவளின் முகத்தை பார்த்தவனுக்கு மனம் மிகவும் வலித்தது. லங்காவின் கவலை தோய்ந்த குரலில் உகந்திகாவின் கவனம் அவன் மேல் பாய்ந்தது. பாசத்துடன் அவனை பார்த்து, எனக்கு ஒன்றுமில்லை, நான் நன்றாக இருக்கிறேன். லங்கா, நீ இப்பொழுது செல். நான் தேவைப்படும் பொழுது உன்னை அழைக்கிறேன். நாங்கள் மூவரும் பேசித் தீர்ப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. எழிலான பற்களை காட்டி சிரித்தாள் உகந்திகா. ஆயினும் என்றவனின் பார்வை அங்கு தள்ளி நின்ற இருவரின் மேலும் ஐயமாய் விழுந்தது. தனது தேவியின் முடிவில் நம்பிக்கை இருந்த போதும் ஏனோ அவனால் அந்த இருவரையும் நம்ப முடியவில்லை. லங்காவின் எண்ணம் உகந்திகாவிற்கு தெளிவாக புரிந்தது. அவளது புன்னகை மேலும் பெரிதாய் விரிய அவளது பார்வை வியன் மேலும் அதியன் மேலும் பதிந்தது. அவர்களின் மேல் பதிந்த கண்களை எடுக்காமலேயே இந்த உலகத்திலேயே நான் எந்த கவலையுமின்றி பாதுகாப்பாக இருக்க முடியும் என்றால் அது இவர்களின் அருகில்தான். இவர்கள் என் அருகில் இருக்கும்போது என்னை எந்த ஆபத்தும் நெருங்க முடியாது. என்னை அல்ல, உடைந்த என் தலைமுடியை கூட தொட இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். மெல்லிய குரலில் லங்காவிற்கு பதிலளித்தாள். குரலில் மென்மை இருந்த போதும் அவள் உதிர்த்த ஒவ்வொரு வார்த்தையிலும் இரும்பை விட அதிகமான உறுதியும் நம்பிக்கையும் இருந்தது. அதைவிட அவளின் குரல் பாசத்தில் குழைந்திருந்தது. உகந்திகாவின் அந்த நம்பிக்கை நிறைந்த பறைசாற்றலுக்குப் பின் லங்கா எதையும் சொல்லவில்லை. மீண்டும் ஒருமுறை அவர்களை பார்த்தவனுக்கு அவனின் தேவி கூறிய பின்னும் அவர்களை ஏனோ அவனுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அதை முகத்தில் அவன் காட்டவில்லை. அதை உகந்திகாவிடம் சொல்லவும் துணியவில்லை. அவனைப் பொறுத்தவரை உகந்திகாவின் ஒரு சொல் அவனுக்கு கட்டளை போன்றது. தன் தலையை கொடுத்தேனும் நிறைவேற்ற வேண்டிய கட்டளை அது. தனது தேவியின் வார்த்தையை மறுத்து பேசி அறியாத லங்கா அதற்கு மேல் எந்த வார்த்தையுமின்றி அவளிடமிருந்து விடைபெற்றுச் சென்றான். கண் கொட்டவும் மறந்து அவளை பார்த்து கொண்டிருந்தான் வியன். எங்கே கண்ணிமைக்கும் நேரத்தில் அவள் காணலாய் மறைந்து விட்டாள்?
கண்முன்னே நிற்பவள் கனவாய் மறைந்துவிட்டால்? எத்தனை இரவுகள் எத்தனை பகல்கள் அவளது நினைவிலே இருந்த அவனுக்கு ஒரு நாள் இல்லை, பல நாட்கள் அவனின் கண்முன்னே வந்து காட்சி தந்துவிட்டு கரைந்திருக்கிறாள். இந்த முறையும் இது அனைத்தும் அவனின் கனவாய் கலைந்துவிட்டால்? கனவாகவே போனாலும் அந்த கனவு கொஞ்ச நேரம் நீண்டுதான் போகட்டுமே. கனவே ஆனாலும் கண்முன்னால் நிற்பவள் அவனின் உகந்திகா அல்லவா? அவளின் எழில் கொஞ்ச முகத்தை இன்னும் கொஞ்ச நேரம் கண்முன்னே பார்த்து கொள்ளலாமே என்ற நப்பாசையில் கண்ணிமைக்கவும் மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பட்டினி கிடந்தவனுக்கு பழரசம் கிடைத்தது போல எதிரில் நின்ற அவளின் அருகாமையை பார்வையிலேயே பருகினான் வியன். இப்படியே விட்டால் நாள் முழுவதும் அதிர்ச்சியிலே சிலையாகி விடுவார்கள் என்பதை உணர்ந்து உகந்திகா அவர்களின் அருகில் சென்று நின்றாள். அவளின் உருவம் அருகில் வரவரத்தான் அந்த இரு சிலைகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாய் உயிர் திரும்பத் தொடங்கியது. நான் செய்த தவறுக்கு தண்டனையாக தோப்புக்கரணம் போட வேண்டுமா? கைகளால் காதிரண்டையும் பிடித்தபடி தலை சரித்து கண்களை சிமிட்டு கிள்ளை மொழியில் இருவரையும் நோக்கி கேட்டாள் உகந்திகா. ஒரு கணம் தன் கண்ணெதிரே நிற்பவள் உண்மையான உகந்திகா, அது தன் கனவோ கற்பனையோ அல்லவென்று புரிபட எதற்கும் அசராத வீரனான வியனின் உடலும் ஒருமுறை தடுமாறியது. அடுத்த கணம் சுற்றியிருந்த யாரையும் பொருட்படுத்தாமல் எந்தவித கூச்சமும் தயக்கமும் இல்லாமல் கண நேரம் கூட தாமதிக்காமல் எதிரே நின்றவளை இழுத்து இறுக்கி அணைத்தான் வியன். உகந்திகாவிற்கு ஒன்றுமாகவில்லை, அவள் உயிருடன் இருக்கிறாள் என்ற எண்ணம் மட்டும் மீண்டும் மீண்டும் மனதில் அலையாய் திரும்ப திரும்ப வந்து மோத அவளை பற்றியிருந்த அணைப்பை மேலும் இறுக்கி தனது இதழ்களை அவளின் தோளில் பதித்தான். அதுவரை மனதில் குழுமியிருந்த கவலை கோபம் அனைத்தும் காற்றில் கரையும் கற்பூரம் போல அவளைக் கண்ட மறுவேளை கரைந்து போனது. நொடிக்கு நொடி வியனின் அணைப்பு இறுகியதே ஒழிய அவளை விடுவிக்கும் எண்ணம் அவனுக்கு சற்றும் இருந்தது போல இல்லை. இந்த உலகத்தின் கண்களிலிருந்தும் மற்றவர்களின் கண்களிலிருந்தும் மறைப்பதற்கு அவளை தன்னுள் ஒளித்துக் கொள்ள முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று அந்த வேளையிலும் அவனது மனம் அரற்றியது. அணைத்த அணைப்பினுள்ளே அவளது துருத்திய எலும்புகள் அவனை குத்த முச்சாட்டையால் அவனது முகத்தில் அறைந்தது போன்ற வலி அவனுள் எழுந்தது. என்ன ஆயிற்று உனக்கு? ஏன் இந்த நிலைமை? என்ன துன்பமெல்லாம் அனுபவித்தாயோ? எலும்புகளின் கூடாக இருக்கிறாயே. அவளின் நிலை கண்டு அவனின் மனம் பதைபதைத்தது. அவளை அணைப்பிலிருந்து விடுவிக்காமலே, ஏன் இப்படி எலும்பாயிருக்கிறாய்? சாப்பிடுவதே இல்லையா? உன்னை நீ கவனித்துக் கொள்வதே இல்லையா? எத்தனை முறை நான் உனக்கு கூறியிருக்கிறேன். நாளை சண்டையிட இன்று நீ ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியாதா? கரிசனமும் கோபமுமாய் அவளை கண்டித்தான். தன் தலையை மெல்ல தூக்கி அவனைக் கண்ட உகந்திகாவின் கண்கள் பனித்தன. அவளைச் சொல்கிறவன் அவனும் பாதியாய் இளைத்திருந்தான். என்னை சொல்கிறீர்களே, நீங்கள் மட்டும் எப்படியாம் என்று கேட்க துடித்த நாவை அடக்கிக் கொண்டு பல காலமாய் அவள் கேட்க வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருந்த திட்டலில் அவளின் உள்ளம் உருகியது.
மெல்ல புன்னகைத்தபடி, நான் என்னுடைய தவத்தை முடிந்த அன்றே உங்களை பார்க்க வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் என் நிலையை பார்த்தால் அதற்கு வேறு உங்களிடம் வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டும் என்றுதான் இத்தனை மாதங்கள் பொறுத்திருந்து உங்களை நான் சந்தித்ததே. இதற்கே இப்படி சொல்கிறீர்கள் என்றால் என்னுடைய அந்த நிலையை பார்த்திருந்தால் வாயிலிருந்து வார்த்தையே வந்திருக்காது போல என்று சிரித்தபடி நிலைமையை இலகுவாக்க முயன்றவளின் பார்வை அருகில் நின்றபடி அவளையே பார்த்து கொண்டிருந்த அதியனின் மேல் விழுந்தது. வியனின் அணைப்பிலிருந்து ஒரு வழியாக தன்னை விடுவித்துக் கொண்டு கண்ணீர் மல்க தன்னை பார்த்து கொண்டிருந்த அதியனின் அருகில் சென்றாள் உகந்திகா. அதியனிடம் என்றுமே அவள் தன்னை விளக்க முயன்றதில்லை. ஏனென்றால் அதற்கான அவசியமும் வந்ததில்லை, தேவையும் ஏற்பட்டதில்லை. அவள் மனதில் ஓடும் எண்ணத்தை அவளுக்கு முன்பாகவே அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் அவள் என்ன மறந்ததையும் சேர்த்து அவளுக்காக யோசிப்பவன் அவன். அவனின் அருகில் சென்றவளுக்கு தொண்டை கட்டியது. இருபுறமாய் உதடுகள் கீழிழுக்க, அதியா, அந்த ஒரு அழைப்பில் அவளது குரல் உடைந்தது. என்னை மன்னிப்பாயல்லவா? நான் செய்தது பெரிய தவறு என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதற்கான என் காரணம் உனக்கு தெரியுமல்லவா? பேசும்போதே அவளது குரல் கரகரத்தது. ஷ், என்னது இது? எதற்காக அழுகிறாய் என்றவன் உகந்திகாவின் கண்ணீர் படிந்த கன்னத்தை தனது விரல்களால் துடைத்தபடி அவளது அருகில் சென்று அவளை தன் தோளோடு அணைத்தபடி, நீ பிரிந்து சென்ற பின் உன்னை தேடுவதைத் தவிர இன்னொரு முக்கியமான வேலை ஒன்றை நான் பார்த்தேன். அது என்னவென்று தெரியுமா? அவனின் கேள்விக்கு தெரியாது என்று தலையசைத்தவளை கண்ட அவனின் அழகிய முகம் பிரகாசமாகியது. என்னை பாதியிலே விட்டு சென்ற உனக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று யோசிப்பதில்தான் என்றவனை குறும்பாய் பார்த்தவளை நோக்கியவளின் கண்கள் மென்மையுற்றன. ஆனால் உன்னை பார்த்த அந்த கணம் எனக்கு வேறு எந்த எண்ணமும் தோன்றவில்லை. என் தோழி திரும்பி வந்துவிட்டாள் என்ற நிம்மதி மட்டும்தான் எனக்குள் தோன்றியது. உன்மேல் எனக்கு துளி அளவு கூட கோபம் இல்லை தெரியுமா? ஆனால் என்றவன் அவளை சற்று விலக்கி தன் முன்னே நிறுத்தி ஒற்றை விரலை ஆட்டி, இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கட்டும். நீ செய்த செயலின் தாக்கம் புரிகிறதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கென்று என் வாழ்வில் இருந்து என் ஒரே தோழியையும் நீ பறித்துக் கொண்டாய். மற்றவர்களுக்கு தெரியாமல் போவதற்கு வாய்ப்புண்டு, ஆனால் நீ அறியாததா? நீ இன்றி என் வாழ்வு எப்படி இருந்திருக்கும் என்று அறிந்தவள்தானே நீ. தெரிந்தும் என்னை விட்டுச் செல்ல உனக்கு எப்படி மனம் வந்தது? அவளை உழுக்காத குறையாக நியாயம் கேட்டான் அதியன். தெரியும் அதியா, நன்றாகவே தெரியும். அவளது குரல் மன்றாடியது. ஒரு கணம் நிதானித்தவளின் இடுங்கிய பார்வை அவளை விழுங்குவது போல பார்த்து கொண்டிருந்த வியனின் மேல் பட அவனின் பார்வையில் அவளின் தங்க நிறம் இரத்த நிறமாக மாறியது. ஒரு சிலுப்பலில் அவனின் பார்வையிலிருந்து தனது பார்வையை பிரித்து கொண்டு, நீ சொல்வது முற்றிலும் உண்மை. இவருக்கு நான் செய்ததில் தவறொன்றும் இல்லை. என்னை பட வைத்த அதே கஷ்டத்தை நான் இவருக்கு கொடுத்ததில் நியாயம் இருக்கிறது என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நான் உனக்கு செய்தது? அதியனின் கரங்களை இறுகப் பற்றியபடி, மிகப்பெரிய அநியாயம். எந்த தருணத்திலும் நீ என்னை விட்டுவிட்டு சென்றதே இல்லை. எப்பொழுதும் என் அருகிலேயே நீ இருந்தாய். என் தந்தை என்னை ஒதுக்கிய போதும் நீ என் கூட இருந்தாய். இதோ இவர் காரணம் எதுவுமே சொல்லாமல் என்னை விட்டுவிட்டு சென்றபோது எனக்கு உறுதுணையாக உற்ற துணையாக இருந்தது நீ மட்டும்தான். அப்படிப்பட்ட நான் உனக்கு அனுபவித்த அதே வலியை கொடுக்கிறேன் என்ற எண்ணமே என்னை எப்படி கொன்றது தெரியுமா?
மூச்சிறைக்க ஒரு கணம் நிறுத்தியவள் மீண்டும் தொடர்ந்தாள். அதியா, நண்பனை இழந்தது நீ மட்டுமல்ல, நானும் தான். எனக்கென்று இருந்த ஒரே நண்பனையும் என் கையால் நானே விலக்கி வைத்தேன். நீ பட்ட வேதனையை விட பல நூறு மடங்கு வேதனையை நான் அனுபவித்தேன். என்னை விட்டு செல்ல மாட்டேன் என்று உறுதி பூண்ட உன்னை நான் விட்டுவிட்டுச் சென்றேன். அந்த குற்ற உணர்ச்சி இந்த நொடி வரை என் மனதில் புழுவாய் அரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நான் பிரிந்து செல்வதற்கு காரணம் இருக்கிறது. எனினும் நான் செய்தது தவறுதான். என் நண்பன், என் குடும்பம், என் உலகம் அனைத்தையும் நான் விட்டுவிட்டு சென்றேன். நான் செய்ததற்கு நான் நியாயம் கற்பிக்கவில்லை. ஆனால் ஏன் செய்தேன் என்று என்னை நான் விளக்குகிறேன். உங்கள் இருவரையும் இழந்து விடுவோமோ என்ற எண்ணம் என்னை தூக்கி வாரி போட வைத்தது. உங்களை நான் பாதுகாக்க வேண்டுமென்றால் நான் பலசாலியாக வேண்டும். எல்லா வகையிலும் நான் பலம் பொருந்தியவளாய் மாறினால்தான் உங்களை என்னால் காப்பாற்ற முடியும். அதற்கு எனக்கு அப்பொழுது தேவைப்பட்டது யாருமில்லாத தனிமை. உங்கள் இருவரையும் நிரந்தரமாக பிரிவதை விட சிறிது காலம் பிரிவதில் தவறில்லை என்றுதான். ஒரு கணம் நிறுத்தியவள் நீண்ட மூச்சை உள்ளிழுத்தபடி, உனக்கு புரிகிறதல்லவாதியா? இந்த உலகம் என்னை என்னவென்று பேசினாலும் எனக்கு அதை பற்றி கவலையும் இல்லை. ஆனால் நீ என்னை பற்றி என்ன நினைக்கிறாய் என்பது எனக்கு மிகவும் முக்கியம் என்றாள் கமரிய குரலில். அதனால் அதியா கண்களில் மன்றாடலுடன் அவனை நோக்கியவளை கண்கள் கனிய, பைத்தியம் என்று விட்டு அவளது தலையில் லேசாக கொட்டினான். நண்பர்கள் இருவரின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த வியனின் முகத்தில் ஒரு நிம்மதி புன்னகை பரவியது. நிலைமையை சகஜ நிலைக்கு கொண்டு வரும் பொருட்டு உகந்திகாவின் முழங்கைகளை தனது கைகளால் பற்றி, ம், அப்படியென்றால் என்னை பனிச்சிலையாக மாற்றி அங்கிருந்து அனுப்ப வேண்டும் என்பது நீ ஏற்கனவே போட்டுவிட்ட திட்டம், அப்படித்தானே? செல்ல கோபத்துடன் அவளை முறைத்தான் வியன். கண்களில் வழிந்த கண்ணீரை அழுந்த துடைத்துவிட்டு அவனை சவாலாக பார்த்தபடி, கண்டிப்பாக நீங்கள் என்னை காக்க வைத்ததில் நான் உங்களை பாதி கூட காக்க வைக்கவில்லை என்று நீங்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும். உங்கள் அளவிற்கு நான் கல் நெஞ்சக்காரி இல்லை என்பதால் நீங்கள் பிழைத்தீர்கள். இல்லையென்றால் என்றவள் விரல்களை நீட்டி எண்ணத் தொடங்கி, அப்பப்பா கணக்கு கூட பயந்து ஓடிவிடும் போல உள்ளதே என்று கூறிவிட்டு நாக்கை ஓரமாய் நீட்டி அழகு காட்டினாள். ஏன் இப்பொழுது முயன்று பார்க்க வேண்டியதுதானே என்றவன் கண்கள் ஆசையில் குறுகுறுக்க கைகளை முறுக்கி அவளை மீண்டும் அணைப்பிற்குள் அடக்க வந்தவன் கைகளுக்குள் சிக்காமல் சற்று தள்ளி சென்று கலகலவென்று சிரித்தாள். இந்த சிரிப்பை பார்த்தும் கேட்டும் எத்தனை நாட்கள் ஆகிவிட்டன. வியனின் மனம் எப்பொழுதும் போல அவளது சிரிப்பில் அன்னத்தின் இறகு போல பாரம் குறைந்து கவலை மறந்து லேசாகியது. இப்படி சிரித்து எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டன. உகந்திகாவின் உள்ளம் அந்த கணம் சந்தோஷத்திலும் நிம்மதியிலும் நிறைந்திருந்தது. இப்படி சந்தோஷமாயிருந்து எவ்வளவு நாட்களாகிவிட்டது. அதியனின் மனம் சிறு குழந்தைகள் போல ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த இருவரையும் கண்டு குதூகலித்தது. சற்று நிமிடம் வரை சிலையை விட கடினமாகியிருந்த வியனா என்று எண்ணும் அளவிற்கு அவளுக்கு ஈடாய் சிறுபிள்ளையாய் மாறியிருந்தான். என்றுமே இவர்கள் இப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று மனதினுள் வேண்டிக் கொண்டு, சரி சரி, உங்கள் காதலர் சண்டையை பிறகு வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீ திரும்பி வந்து விட்டாய். இனி என்ன செய்வதாக உத்தேசம்?
இதுநாள் வரை என்ன நடந்தது? ஒன்று விடாமல் அனைத்தையும் சொல் என்றான் அதியன் அதிகாரமாய். உகந்திகாவின் அருகில் வந்து நின்ற வியன் அவளின் தோளைப் பற்றி தன்னோடு அணைத்தபடி, ஏழு பாதாள லோகங்களிலும் நடக்கும் கிளர்ச்சிக்கு காரணம் உகந்திகா என்று திட்டவட்டமாக அறிவித்தான். என்னது, உகந்திகாவா? புருவங்கள் யோசனையில் சுருங்க நம்ப மாட்டாத குரலில் அதிர்ச்சியுடன் வினவினான் அதியன். வியனின் அந்த அறிவிப்பில் உகந்திகாவின் இதழ்கள் ஒரு திருப்தி புன்னகையில் விரிந்தது. பெருமிதத்துடன் அவனை நோக்கிய விழிகளில் வியனின் அறிவிப்பு முற்றிலும் உண்மை என்பது அதியனுக்கு தெள்ளத் தெளிவாகியது. உகந்திகாவிடமிருந்து பார்வையை விலக்கி, இங்கு வருவதற்கு முன்பு எனக்கும் இந்த விவரம் தெரியாது. ஆனால் இங்கு நாம் உகந்திகாவை தான் சந்திக்கப் போகிறோம் என்று மட்டும் எனக்கு தெரியும். ஆனால் இங்கு லங்காவை பார்த்த வினாடி எனக்கு அனைத்தும் விளங்கிவிட்டது. பாதாள லோகத்தில் நடப்பதற்கு காரணம் நீதான் என்பது அப்பொழுதுதான் புரிந்தது என்று விளக்கினான் வியன். ஆனால் எப்படி எப்படி உங்களுக்கு தெரிந்தது? தெரிந்திருந்தும் ஏன் நீங்கள் என்னிடம் ஒரு வார்த்தை கூட கூறவில்லை என்றான் குற்றம் சாட்டும் குரலில். நான் சொல்லாததற்கு காரணம் உன் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அதிகப்படுத்த வேண்டாம் என்றுதான் என்று கூறியவன், நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு ஓலையை கவனித்தாயா? குறுஞ்சிரிப்புடன் அதியனை கேட்டான் வியன். ஆமாம், நானும் அந்த ஓலை மற்ற ஓலைகளை விட வித்தியாசமாக இருக்கிறதென்று எண்ணினேன். அதுவுமின்றி அந்த ஓலை மலரால் உருவாக்கப்பட்டிருந்தது. தான் கண்ட ஓலையை நினைவு கூர்ந்தபடி, மிகவும் சரி, அந்த ஓலை உலர்ந்த சூரியகாந்தியால் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த மலர்கள் நம் உலகத்தில் கிடைக்காது. மனிதர்கள் வாழும் உலகில் காணப்படும் மலர் இது. இந்த மலருக்கு எந்தவித மந்திரத்திறனும் இல்லாவிட்டாலும் சூரியனை நோக்கியபடியே இருக்கும் மலர் இது என்றான் வியன். ஆனால் அதை வைத்து எப்படி அந்த ஓலை உகந்திகாவிடமிருந்து வந்தது என்று கண்டுபிடித்தீர்கள்? ஆர்வத்தில் கண்கள் பளபளக்க வியனை நோக்கினான் அதியன். அதியனின் கேள்விக்கு நேரடியாக பதிலளிக்காமல் மறுகேள்வி தொடுத்தான் வியன். உகந்திகா என்ற பெயரின் அர்த்தம் என்ன என்று கேட்டான். ஒரு கணம் கூட யோசிக்காமல் சூரிய உதயத்தில் தாமரை என்றான் பட்டென்று. சில கணங்களில் அவனது கண்கள் அர்த்தம் விளங்கியதில் கண்ணாடி துண்டுகள் போல ஜொலித்தன. அது மட்டுமல்ல, அந்த ஓலையின் மேல் தாமரை மலரின் நறுமணமும் தடவியிருந்தது. நீ உன்னிப்பாக கவனித்திருந்தால் அந்த ஓலையிலிருந்து ஒரு விதமான நீரின் வாசனையை உணர்ந்திருக்க முடியும் என்று தனது நீண்ட விளக்கத்தை முடித்துவிட்டு, நான் சொல்வது சரிதானே என்று கேட்பது போல உகந்திகாவை நாடின அவனது கண்கள். வியனின் நயனங்கள் கேட்ட கேள்விக்கு உகந்திகா பதிலளிக்க வேண்டிய அவசியமே இருக்கவில்லை. பெருமிதத்தில் மின்னிய அவளது கண்களே அவன் கூறியது அனைத்தும் சரி என்று சொல்லாமல் சொல்லின. சில கணங்கள் தங்களுக்குள்ளே மூழ்கியிருந்த இருவரும் தாங்கள் இருக்கும் சுற்றம் நினைவு வர ஒரு வெட்கப் புன்னகையுடன் வியனை விட்டு சற்று தள்ளி நின்றபடி, சரி, இங்கிருந்து பேசியது போதும், என்னுடைய அறைக்குச் செல்லலாம் என்று கூறிவிட்டு வலப்புறமாய் வழிகாட்டி நடக்கத் தொடங்கியவளை அதியனின் ஆச்சரிய குரல் தடுத்தது. நீ இங்குதான் தங்கியிருக்கிறாயா? தற்சமயம் இங்கு தங்கியிருக்கிறேன். இது தற்காலிக ஏற்பாடுதான். பாதாள லோகத்தில் எனக்கான மாளிகையின் கட்டும் பணி சென்று கொண்டிருக்கிறது. மயனின் அந்த வேலை முடிந்ததும் நிரந்தரமாக நான் தங்குவதற்கு அங்கு சென்று விடுவேன் என்றாள்.
பிறகு என்று வினவிய வியனின் குரலில் முன்பிருந்த லகுத்தன்மை இல்லை. வியனின் கேள்வியின் அர்த்தம் புரிய வியனின் புறமாய் திரும்பி, மற்றதை நாம் என் அறைக்கு சென்ற பின் பேசலாம் என்றாள் அமைதியாக. ஆனால் அந்த அமைதி புயலுக்கு முன் தோன்றும் அமைதி என்று அங்கிருந்த மூவரும் அறிந்திருந்தனர். உகந்திகாவின் அறைக்கு வந்து சேரும் வரை மூவரும் எதுவுமே பேசவில்லை. அறை என்று அவள் அழைத்துச் சென்றது மரத்தின் உள்ளே குடைந்து செய்யப்பட்ட ஒரு இடத்திற்குத்தான். அவளின் அறையை பார்த்த இருவருக்கும் வியப்பில் கண்கள் விரிந்தன. அறையின் உள்ளே எல்லா பொருட்களும் ஒழுங்குடன் வைக்கப்பட்டிருந்தாலும் அந்த அறையில் மிக குறைந்த வசதிகள் மட்டுமே இருந்தன. இருவரையும் அங்கிருந்த நாற்காலியில் அமரச் சொல்லிவிட்டு அவர்களின் களைப்பு போக பருகுவதற்கு பானகம் வழங்கினாள். அவள் கொடுத்த பானகத்தை வாங்கி ஒரு பக்கமாய் வைத்துவிட்டு, இதெல்லாம் அப்புறம் பார்த்து கொள்ளலாம், அடுத்து என்ன செய்வதாய் உத்தேசம் என்றான் அதியன் பொறுமையற்ற குரலில். அவனது குரலில் கவலையும் அக்கறையும் கலந்திருந்தது. அதியனின் இந்த கேள்வி அவள் எதிர்பார்த்ததுதான். அவர்களை வரவழைப்பதற்கு முன் எப்படி சொல்ல வேண்டும் என்று ஒரு முறைக்கு பலமுறை அவள் ஒத்திகை பார்த்திருந்தால்தான். ஆயினும் அவர்களை உடலும் சதையுமாய் கண்ணெதிரே கண்ட பின் தனது முடிவை சொல்வதற்கு சில கணங்கள் அவளுக்கு தேவைப்பட்டது. அவளது கவனமான பார்வை அதியனிடமிருந்து வியனின் மீது படிந்தது. உதட்டின் ஓரத்தை தனது பற்களால் கடித்தபடி பானகத்தை ருசித்துக் கொண்டிருந்தவனின் மீது நிலைத்து நின்றது. தேவலோகத்தை தாக்குவது. உகந்திகா பதிலளிக்கும் முன் அதியனின் கேள்விக்கு பதில் அளித்தான் வியன். அவனது அந்த அறிவிப்பில் ஒரு கணம் அயர்ந்து நின்றது அதியன் மட்டுமல்ல, உகந்திகாவும் தான். இதெப்படி இவருக்கு தெரியும் என்று அவள் மனதில் எண்ணமிட்டுக் கொண்டிருக்கும் போதே நம்பிக்கையற்ற அதியனின் குரல் உகந்திகாவை நடப்பிற்கு கொண்டு வந்தது. என்ன, உண்மையாகவா? ஒரு கணம் வியனை பார்த்துவிட்டு வியனின் கண்களில் தெரிந்த திடத்தை பார்த்த அதியன் உகந்திகாவை நோக்கி, வியன் கூறுவது உண்மையா உகந்திகா? உண்மைதான் என்று வியனின் பார்வை அவனுக்கு விளக்கிய போதும் அதை முழுவதுமாய் அவனால் நம்ப முடியவில்லை. வட்ட மேசையில் அமர்ந்திருந்தவள் எழுந்து அவர்களின் எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்துவிட்டு தலையை மெல்ல ஆட்டி, ஆம், என்னுடைய அடுத்த கட்டம் தேவலோகத்தை தாக்கி என் வசத்தில் கொண்டு வருவதுதான். உகந்திகாவின் குரலில் தானென்ற அகம்பாவமோ அல்லது எந்த குற்ற உணர்வும் இல்லை. மாறாக தெளிவும் நம்பிக்கையும் அவளது வார்த்தைகளில் ஒளிவிட்டது. கடந்த ஒரு வருடமாக நான் செய்து வந்த முக்கிய பணி பாதாள லோகங்கள் ஏழையும் என் சக்தியின் மூலம் வென்று என் வசத்தில் கொண்டு வந்தது. நான் முதன் முதலாக கடுமையான தவத்தை மேற்கொண்டது ஒரு நாகங்கள் நிறைந்த இடத்தில்தான். அங்குதான் நான் லங்காவை சந்தித்தேன். உங்களுக்கு ஏற்கனவே லங்காவை பற்றி தெரிந்திருக்கலாம். தந்தையாலும் உடன் பிறந்தவர்களாலும் சொந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவன் லங்கா. நான் கடுமையான தவத்தில் இருக்கும் பொழுது சந்தேகப்படும்படி ஏதேனும் நிகழ்வுகள் நடந்தால் என்னை எச்சரித்து எனக்கு உதவி செய்தது லங்காதான். அது மட்டுமில்லாமல் அங்கிருந்து வேறு இடங்களை நான் கண்டுபிடிப்பதற்கும் எனக்கு நிறைய உதவி செய்திருக்கிறான் லங்கா. அவன் செய்த உதவிக்கு பிரதிபலனாக அவனின் நாட்டை என் சக்தியால் அவனுக்கு மீட்டுத் தந்தேன். தனது நாட்டிற்கு மன்னனாகிய போதும் லங்கா என்னை விட்டு செல்வதாக இல்லை. அவனின் சம்மதத்தோடு அவனின் பெயரை பயன்படுத்தி பாதாள லோகம் அனைத்தையும் என் கைப்பிடிக்குள் கொண்டு வந்தேன்.
உகந்திகாவின் முகத்தில் ஒரு உதாசீன புன்னகை பரவியது. நான் எதிர்பார்த்தது போல பாதாள லோகத்தில் நடக்கும் சண்டையில் தலையிட்டு என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் கூட தேவலோகத்தினருக்கு இல்லை. அவர்களை பொறுத்தவரை அவர்கள்தான் இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்கள், வல்லவர்கள். அசுரர்கள் இழிகுலத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லவா? இழிகுலத்தோர்க்கு உதவ அல்லது அவர்களின் துன்பம் கண்டு இறங்க தேவலோகத்தினருக்கு மனமும் இருந்ததில்லை, நேரமும் இருந்ததில்லை. உகந்திகாவின் குரலில் ஏளனமும் பரிகாசமும் அப்பட்டமாய் தெரிந்தது. அதனால் வெகு விரைவில் தேவலோகத்தின் கவனத்தை கவராமல் அனைத்து பாதாள லோகத்தையும் வென்று என்னால் ஒன்றிணைக்க முடிந்தது. அது மட்டுமல்ல, லங்கா முன்னின்று இந்த அத்தனை செயல்களையும் செய்து வந்ததால் இது என் வேலையாக இருக்கும் என்று என் தந்தைக்கும் சந்தேகம் வரவில்லை. எனக்கும் லங்காவிற்கும் தொடர்பு உண்டாவதற்கான சாத்தியக்கூறே இல்லாததால் இதை பற்றி அவர் பெரிதாக எண்ணவில்லை. தனது விளக்கத்தை கூர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த இருவரையும் பார்த்த உகந்திகாவின் முகத்தில் மெலிதான ஒரு சின்ன புன்னகை அரும்பியது. இதுவரை அவள் கூறியது நடந்து முடிந்த கதை. இனிமேல் அவள் கூறப்போவது அவள் நடத்தப் போகும் கதை. மிக கவனமும் யோசனையுமாக அவள் தொடர்வதற்கு இருவரும் காத்திருந்தனர். ஈரேழு உலகங்களில் ஏழு பாதாள லோகங்கள் போக மீந்திருப்பது மற்ற ஏழு லோகங்கள். இதில் மனிதர்களுக்கு மந்திர சக்தி கிடையாது. அதனால் அவர்களை வென்று என் வசத்தில் கொண்டு வருவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. மீந்திருக்கும் ஆறு லோகங்களில் மூன்று லோகங்களில் கடவுள்களும் முனிவர்களும் யோகிகளும் வாழ்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்திற்கு எந்த ஆபத்தும் வராத வரையில் அவர்கள் மற்ற உலகங்களின் விஷயத்தில் தலையிட மாட்டார்கள். கடைசியாக மீதியிருப்பது மூன்று உலகங்கள்தான். இவை மூன்றையும் நான் தனித்தனியாக போரிட வேண்டிய அவசியம் இல்லை. தேவலோகத்தை வென்றாலே மற்ற இரு உலகங்களும் என் வசத்திற்கு தானாக வந்துவிடும். இவை அனைத்தையும் என் சக்தியின் மூலம்தான் செய்யப்போகிறேன். பாதாள லோகம் ஏழும் இணைந்த செய்தி இன்னும் சில நாட்களில் மற்ற உலகங்களுக்கு தெரிந்துவிடும். நிச்சயமாக இல்லாவிட்டாலும் என் தந்தைக்கு என்மேல் சந்தேகம் வர வாய்ப்புகள் அதிகம். அதனால் தான் நான் உங்களை இன்று அழைத்தது. இதற்கு மேல் நான் என்னை மறைத்துக் கொள்ள விரும்பவில்லை. எனினும் தேவலோகத்தை வெல்வதற்கு நான் போரில் கலந்து கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. என் துணையுடன் தேவலோகப் படையை எதிர்க்கப் போவது லங்காதான். தேவலோகத்தை வீழ்த்திய பிறகு என் தந்தையின் முன்னும் இந்த உலகின் முன்னும் நான் தோன்றுவேன் என்றாள் திட்டவட்டமாக. உகந்திகா கூறிய அனைத்தையும் கேட்ட பிறகு என்ன கூறுவது என்றே அது எனக்கு தெரியவில்லை. அவனையும் அறியாமல் அவனது பார்வை வியனின் மேல் பாய்ந்தது. அதே சமயத்தில் வியன் உகந்திகாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். தேவலோகத்தை போருக்கு அழைக்க தூதுவரை அனுப்புகிறாயா என்றான் லகுவான குரலில். ஆம் என்று தலையை அசைத்து உறுதிப்படுத்தியவள், அதுதானே போர் நெறிமுறை? என்னிடம் சரணடைந்து எனது ஆட்சியை ஏற்றுக்கொள்ள சொல்வோம். அதற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டால் போருக்கு அவசியமே இருக்காது என்றாள் சாதாரணமாக. உம் ஏதோ யோசனையில் அவனது புருவங்கள் நெறிந்து ஒன்றோடொன்று இணைந்தன. எப்பொழுது தூதுவனை அனுப்ப ஏற்பாடு என்று கேட்டான் வியன். எதற்கு இந்த கேள்வியை கேட்கிறான் என்று அதியனுக்கும் புரியவில்லை, உகந்திகாவிற்கும் புரியவில்லை. வியனை ஆழ பார்த்துவிட்டு, நாளை நிறைந்த பௌர்ணமி, எந்த தொடக்கத்திற்கும் ஏற்ற சுபநாள் என்றாள் உகந்திகா. அமர்ந்திருந்த நாற்காலியிலிருந்து எழுந்து நின்றவன் எதிரே இருந்தவளின் மேல் தனது கூர்மையான கண்களை பதித்தபடி, உனது தூதுவனாக தேவலோகத்திற்கு நான் செல்கிறேன் என்றான் வியன் சிறிதும் பிசரற்ற குரலில். யாரும் சற்றும் எதிர்பாராத வியனின் அந்த அறிவிப்பில் இரண்டு ஜோடி கண்கள் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்தபடி கவ்வி நின்றன.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.